வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்த காணொலியை ஏன் நீங்கள் பார்க்க வேண்டும்? விஷயம் இருக்கின்றது. அமெரிக்கா இப்போது சில ஈரானிய தாக்குதல் ரகசியங்களை முதல் தடவையாக வெளியிட்டுள்ளது. ஜூன் மாதத்தில் ஈரானின் முக்கிய அணு மையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய ரகசிய வான் தாக்குதலின் முழு உண்மை இப்போது வெளியாகி உள்ளது. இந்த ஆபரேஷனில் பி டூ குண்டுவீச்சு விமானங்களுடன் சேர்த்து F thirty five stealth போர் விமானங்களும் பயன்படுத்தப்பட்டிருப்பது அமெரிக்கா இப்போது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளது. இந்த காணொலியில் Operation Midnight Hammer எப்படி திட்டமிடப்பட்டது, F thirty five விமானங்கள் ஈரானின் ராடார் கவரை எப்படி கிழித்தன, பி டூ விமானங்கள் தரை அடுக்குகளுக்குள் குண்டுகளை எப்படி வீசின, ஈரான் எப்படி பதிலடி கொடுத்தது, அமெரிக்காவின் செயற்கைக்கோள் உளவு, சைபர் ஊடுருவல், ராடார் குலைப்பு தந்திரங்கள் எல்லாமே புலனாய்வு பாணியில் தொடர்ச்சியாகவும் தெளிவாகவும் விளக்கப்பட்டுள்ளது. அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். ஈரானிய அணு ஆலைகள் மீது அமெரிக்கா நடத்திய விமான தாக்குதல் பற்றி இப்போது புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது அமெரிக்க விமானப்படை. நேற்று செவ்வாய்க்கிழமை அமெரிக்க விமானப்படை நடத்திய செய்தியாளர் மாநாட்டில் வெளியிடப்பட்ட புதிய தகவல், அந்த தாக்குதலுக்கு F thirty five stealth போர் விமானங்களும் பயன்படுத்தப்பட்டன. தாக்குதல் நடந்தது ஜூன் மாதத்தில். அப்போது தாக்குதலுக்கு அமெரிக்க விமானப்படையின் கனமான குண்டுவீச்சு விமானம் பி டூ பயன்படுத்தப்பட்ட தகவல் வெளியிடப்பட்டது. ஆனால் F thirty five stealth போர் விமானங்களும் பயன்படுத்தப்பட்ட தகவல் வெளியிடப்படவில்லை. ஏதோ காரணங்களுக்காக அது ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. இப்போது ஐந்து மாதங்களின் பின் F thirty five விமானங்களும் பயன்படுத்தப்பட்ட தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இது பழைய தாக்குதல் தானே, அப்படி இருந்தும் இந்த தாக்குதலுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற சந்தேகம் சிலருக்கு ஏற்படலாம். இங்கு என்ன முக்கியத்துவம் என்றால், அந்த தாக்குதலில் அமெரிக்க விமானப்படை F thirty five விமானங்களை எப்படி அல்லது எதற்காக பயன்படுத்தியது என்பதுதான். ராணுவ விமானத்துறையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இந்த காணொலியை நாம் கொடுக்க போகும் விஷயம் மிகவும் பயனுள்ளது, அத்துடன் மிகவும் சுவாரஸ்யமானதும் கூட. இதோ அந்த விவரங்களை இப்போது பார்க்கலாம். அமெரிக்கா ஜூன் மாதத்தில் ஈரானின் அணு மையங்களை நோக்கி செய்து அந்த ரகசியமான தாக்குதல் Operation Midnight Hammer என்ற பெயரில் நடத்தப்பட்டது. இந்த ஆபரேஷனின் வெளிப்பாடுகள் உலக ராணுவ வட்டாரங்களில் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கின்றது. ஏனெனில் இது சாதாரண தாக்குதல் அல்ல. இது ஈரானின் பாதுகாப்பு வலயங்களின் இதயத்தை உடைத்து ஈரானிய வான் பகுதியில் நுழைந்த உலகளவில் மிக அரிதாக நிகழும் ஸ்டெல்த் வான்போர் செயல்முறை. பொதுவாக நாடுகள் இத்தகைய தாக்குதல்களை பற்றி வாய் திறந்து பேசுவதில்லை. ஆனால் அமெரிக்கா இம்முறை ரகசியத்தை முழுவதும் மறைக்கவில்லை. காரணம், இந்த தாக்குதலில் இரண்டு விஷயங்கள் உலகத்திற்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்ற அவர்களது அரசியல் நோக்கம். ஒன்று, ஸ்டெல்த் வான்படை இன்னமும் உலகில் யாராலும் நிறுத்த முடியாத சக்தி என்பதை அமெரிக்கா காட்ட விரும்புகின்றது.
இரண்டாவது, அணு மையத்தில் மறைத்து செய்யப்படும் எந்த ரகசிய நடவடிக்கைகளையும் அமெரிக்கா ராணுவ கண்காணிப்பிலிருந்து தப்ப முடியாது என்பதை உலகுக்கு தெரிவிக்க விரும்புகின்றது. இந்த தாக்குதலின் முதன்மை இலக்குகள் மூன்று. அவை ஈரானிய அணு ஆலைகள் Fordow, Natanz, Isfahan. இவை எல்லாம் ஈரானிய ஆழமான தரை அடிப்பகுதியில் அமைக்கப்பட்ட அணு ஆய்வு மையங்கள். இந்த மையங்களின் கதவுகளை வெளியிலிருந்து திறக்க முடியாது. காவலாளிகளை சுட்டுக் கொன்றுவிட்டு ஒரு சிறிய கமாண்டோ அதிரடிப்படை குழு உள்ளே நுழையும் வகை சினிமா பாணி தாக்குதல்களும் இங்கு இயங்காது. இவற்றை தாக்குவதற்கான ஒரே வழி தரைக்கு அடியே பல அடுக்குகளை கூட கிழித்து செல்லும் பெரிய குகை துளைக்கும் வெடிப்பாயுதம். அதுதான் அமெரிக்கா இந்த ஆபரேஷனுக்கு எடுத்து சென்ற எம்ஓபி ஆயுதம். இந்த வெடிப்பாயுதத்தை எடுத்து செல்லக்கூடிய உலகில் ஒரே விமானம் மட்டுமே உள்ளது. அதுதான் பி டூ கனமான குண்டுவீச்சு ஸ்டெல்த் விமானம். ஆனால் பி டூ தரை அடுக்குகளில் ஊடுருவும் ஆயுதங்களை கொண்டு சென்றாலும் அதற்கு ஈரானின் மிக ஆபத்தான பாதுகாப்பு அமைப்பான Integrated Air Defense System எனப்படும் வான்காவல் வலைச்சுவரை உடைப்பது மிக கடினமான சவால். ஈரான் இந்த பாதுகாப்பு வலைச்சுவரை கடந்த ஒரு தசாப்தமாக அமைத்து வந்தது. ரேடார் வலை, ஏவுகணை கண்காணிப்பு வளையம், தானியங்கி நிலை நிலை ஏவுகணை அமைப்பு, நீண்ட தூர ஏவுகணை ஏவுதளம் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு பாதுகாப்பு கோட்டையாகி இருந்தது. அமெரிக்கா இந்த சுவரை உடைக்க ஒரே ஒரு வகை விமானத்தை மட்டுமே பயன்படுத்த முடியும். அது F thirty five stealth போர் விமானம். ஈரானிய பாதுகாப்பு கோட்டை ரகசியத்தை தெரிந்து கொள்ள அமெரிக்கா முதலில் எஃப் தேர்ட்டி ஃபைவ்களை எண்ணற்ற மணி நேரம் ஈரானின் எல்லை அருகே ரேடார் ஊடுருவல் சோதனைக்காக பறக்க வைத்தது. இந்த விமானங்கள் ஈரானின் பாதுகாப்பு வளையங்கள் எங்கு பலவீனமடைந்து கிடக்கின்றன, எங்கு ட்ராக்கிங் ஸ்டேஷன்ஸ்கள் செயலிழக்கின்றன, எங்கு ரேடார் கவரேஜ் தற்காலிகமாக தளர்கின்றது என்பதை நுணுக்கமாக வரைபடமிட்டு வைத்தன. இது ஒரு சாதாரண உளவு பாணி அல்ல. உலகில் எங்கிருந்து வரும் அச்சுறுத்தல்களை ஒன்றாக இணைத்து ஒரே திசையில் காட்டும் சென்சார் ஃபியூஷன் திறன் கொண்ட விமானம் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும். இதுதான் எஃப் தேர்ட்டி ஃபைவின் மிக முக்கியமான முன்னிலை. இந்த ரகசிய மேப் தரவு சேகரிப்பு முடிந்ததும் தாக்குதல் திட்டம் தயார். உண்மையான ஆபரேஷன் தொடங்கியது ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த இரவு அமெரிக்க ராணுவ பதிவுகளில் ஒரு நிரந்தரமான வரலாற்று பக்கத்தை எழுதிவிட்டது. அந்த இரவு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் ஈரானிய வானில் கிக் டவுன் the door எனப்படுகின்ற செயல்பாட்டை தொடங்கின. கிக் டவுன் the door என்பது ஒரு நாட்டின் வான் எல்லைக்குள் அனுமதியின்றி நுழைவதற்கு விமானப்படைகள் பயன்படுத்தும் குறியீடு. இது சாதாரண தாக்குதல் அல்ல. இந்த செயல்பாடு ஒரு நாட்டின் பாதுகாப்பு சுவரின் கதவுகளை உடைத்து திறப்பது போன்ற அதிரடியான நடவடிக்கை. எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் விமானங்கள் ரேடாரில் காட்சியளிக்காமல் ஈரானிய வானில் நூற்றுக்கணக்கான மைல்கள் தூரத்திற்கு பறந்தன. வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக அழித்தன. ரேடார் நிலை கட்டுப்பாட்டு மையம், ஏவுகணை ஏவுதளம் அனைத்தும் சரியான தருணத்தில் தாக்கப்பட்டன. அங்கு பணியில் இருந்த ஈரானின் ராணுவத்திற்கு ஒரு சில நொடிகள் தவிர எந்த தெளிவும் கிடைக்கவில்லை. ரேடார் திரைகளில் வெற்று தடங்கள், தவறான அலைச்சல்கள், லொகேஷன் கான்ட்ராஸ்ட் சரியாக இல்லாத சில பார்க்க முடியாத புள்ளிகள் மட்டுமே தெரிந்தன. இதைத் தொடர்ந்து நடந்ததுதான் பி டூ விமானங்களின் மிக ஆழமான தாக்குதல். ஏழு பி டூ ஸ்டெல்த் விமானங்கள் எம்ஓபி குண்டுகளை துல்லியமாக வீசின. இவை ஈரானின் தரை அடுக்குகளின் பல அடுக்குகள் உள்ளே நுழைந்து உள்ளே இருப்பவற்றை நொறுக்கின.
உலகின் எந்த நாடும் இதற்கு சமமான தரையடுக்கு பாதுகாப்பு அமைப்பை அமைக்கவில்லை. ஈரான் பல ஆண்டுகளாக நிலத்தடி மலைபங்கர் எனப்படும் ரகசிய அடுக்குகளை உருவாக்கியிருந்தாலும் அவையெல்லாம் அந்த இரவு சில நொடிகளில் தூளானது. அமெரிக்க விமானங்கள் தாக்குதலை முடித்து திரும்பிய போது எஃப் தேர்ட்டி ஃபைவ்கள் மீண்டும் பி டூ விமானங்களுக்கு பாதுகாப்பு குடை போல் செயல்பட்டன. அவை ஏவுகணை கண்காணிப்பு ராடார் சிக்னல்கள் முன்கூட்டியே கண்டறிந்து பி டூக்களுக்கு எந்த தடையுமின்றி ஈரானிய வானிலிருந்து வெளியேறுவதை உறுதி செய்தன. இங்கு ஒரு சிறப்பு குறிப்பை அமெரிக்க விமானப்படை குறிப்பிட்டது. நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க விமானப்படையின் lieutenant colonel Aaron Osborne, Iran நவீன ஏவுகணைகளை பயன்படுத்தி அமெரிக்க விமானங்களை தாக்க முயன்றது. ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவின் சென்சார் ஃபியூஷன் அமைப்பு அவற்றை ஆரம்பத்திலேயே செயலிழக்க வைத்து விட்டது. ஈரானின் அதிநவீன எதிர்ப்பு அமைப்புகளிலிருந்தும் எங்களை தொட முடியவில்லை. இது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் வடிவமைப்பின் உண்மையான திறனை காட்டியது என்றார். தாக்குதல் நடத்திய விமானங்களில் ஈரானிய வான் பகுதியில் பறந்த அனைத்து அமெரிக்க விமானங்களும் பாதுகாப்பாக வெளியேறிய பின் கடைசி விமானங்களாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் ஈரானிய எல்லை விட்டு வெளியேறின. அதன் பின் என்ன நடந்தது? அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கின்றீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். ஈரானிய தாக்குதலின் பின் அமெரிக்கா உச்சமட்ட எச்சரிக்கை நிலைக்கு மாறியது. ஏனெனில் ஈரானின் பதிலடி தவிர்க்க முடியாத ஒன்று, அதுவும் நடந்துவிட்டது. ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஈரான் கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் முக்கிய ராணுவ தளமான அலுதை தளத்தை நோக்கி குறுகிய மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகளை ஏவியது. இந்த ஏவுகணைகள் பெரும்பாலும் ராணுவ பொருட்களை மட்டுமே சேதப்படுத்தின. அமெரிக்கா எந்த மனித இழப்பும் இல்லை என்று அறிவித்தது. இதுதான் ஆபரேஷன் மிட்நைட் ஹேமரின் நடவடிக்கை. எல்லாமே சில மணி நேரத்தில் முடிந்துவிட்டது என்பது போல தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அமெரிக்கா ஈரானின் அணு மையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக பல மாதங்களாக மேற்கொண்டிருந்த பின்னணி நடவடிக்கைகளே இந்த ஆபரேஷனின் மூளை எனப்படுகின்றது. உலகம் இந்த தாக்குதல் நடந்தது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இரவை மட்டுமே நினைவில் வைத்திருக்கின்றது. ஆனால் ஒரு நாட்டின் மிக முக்கியமான அணு மையங்களை அழிக்கும் அளவுக்கு ஒரு பெரும் ஆபரேஷன் நடப்பதற்கு முன் ஆயிரக்கணக்கான மணி நேர தொழில்நுட்ப ஆய்வுகள், ராடார் தரவுகளின் அலசல், செயற்கைக்கோள் படங்களின் மறைநிலை பகுப்பாய்வு, மேற்கு ஆசிய வான் பாதுகாப்பு குழுக்களின் ஒருங்கிணைப்பு உட்பட பெரிய செயல்முறைகள் இருக்கும். இந்த ஆபரேஷன் வெற்றி பெற காரணமான முக்கிய அம்சம் அமெரிக்காவின் செயற்கைக்கோள் உளவு அமைப்புகள். ஈரான் தனது அணுத்திட்டத்தை உலக உளவுத்துறைகள் கண்டுபிடிக்க முடியாதவாறு மறைக்க பல ஆண்டுகளாக முயன்றது. ஆனால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் செயற்கைக்கோள் கண்காணிப்பிலிருந்து எந்த ஒரு நாடும் தப்புவது கடினம். ஏனெனில் அமெரிக்காவின் உளவு சேட்டலைட் நெட்வொர்க் மிக நெருக்கமான இடைவெளிகளில் புகைப்படங்களை எடுப்பதோடு தெர்மல் சிக்னேச்சர் எனப்படும் வெப்ப தடயங்களையும் கண்காணிக்கின்றது. இந்த வெப்ப தடயங்களை அமெரிக்காவுக்கு மிக முக்கியமான சான்றுகளை கொடுத்தன. ஏனெனில் அணு மையங்கள் இயங்கும் போது நிலத்தடி மண்டலங்களில் அதிக வெப்பம் உருவாகுகிறது.
இந்த வெப்பம் நிலத்தடி அடுக்குகளுக்குள் சிக்கிக் கொண்டாலும் சிறிய அளவில் மேற்பரப்பில் தேர்மல் பிளீட், அதாவது வெப்ப கசிவு உருவாகும். அதுதான் அமெரிக்க உளவு செயற்கைக்கோள்களுக்கு நுணுக்கமாக கிடைத்த முதல் சிக்னல். தரை அடுக்குகள் எவ்வளவு தடித்திருந்தாலும் அந்த வெப்பம் முழுவதும் மறைந்து போகாது. அது மேல் வருகின்ற விதத்தை பார்த்தாலே அந்த பகுதி எந்த விதத்தில் பயன்படுத்தப்படுகிறது என கண்காணிக்க முடியும். இதுவே அமெரிக்கா இந்த ஆபரேஷனை துல்லியமாக திட்டமிட உதவியது. இதன் பின் தொடங்கியது சைபர் உளவுத்துறை செயல்பாடு. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பு, குறிப்பாக ராடார் கட்டுப்பாடு மையங்கள், தரை வான் ஏவுகணை அமைப்புகள் அனைத்தும் ஒரு டிஜிட்டல் டிபென்சி, அதாவது டிஜிட்டல் சார்பு மீது தங்கியிருக்கின்றன. இந்த நிலையை அமெரிக்கா தங்கள் நன்மையாக பயன்படுத்த தொடங்கியது. Operation Midnight Hammer தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்னே ஈரானின் பாதுகாப்பு வலைச்சுவரில் சிறிய அளவில் இடையூறுகள் ஏற்பட்டன. சில ராடார் மையங்கள் திடீரென்று சிக்னல் இழந்ததாகவும் சில கட்டுப்பாட்டு மையங்கள் தரவு வழி தவறியது போல இருப்பதாகவும் விசாரணைகளில் தெரிவிக்கின்றன. இது இயற்கையாக நடந்தது அல்ல. இந்த குறுக்கீடுகள் அமெரிக்காவின் மிக ரகசியமான சைபர் ஊடுருவல் குழு மூலமே நடத்தப்பட்டன. ஒரு நாட்டின் ராடார் சிக்னல் திடீரென்று மாயமடையாது. ராடார் சிக்னல் தொலைந்து போனால் அதன் பின்னால் இரண்டு காரணங்கள் மட்டும் இருக்கும். ஒன்று மின்சார கூடாது, இரண்டாவது உளவுத்துறை குறுக்கீடு. சிக்னல் இழப்பு மூலம் அமெரிக்க போர் விமானங்கள் நுழைய தேவையான முதல் சுவர் தகர்ந்து விட்டது. மீதி சுவர்களை F thirty five விமானங்கள் தகர்த்தன. இந்த நொடிகளில் பி டூ விமானங்கள் ஈரானின் இதயத்தில் நுழையும் வழி உருவாகியது. பி டூ உலகின் ஒரே ஒரு வகை. இது வெறும் ஸ்டெல்த் விமானம் அல்ல, இது ஒரு ரகசிய தொலைநிலை குண்டு. ரேடாரில் அடையாளம் காண முடியாதது. தரை அடுக்குகளை கிழிக்கும் ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடியது. வானில் நீண்ட நேரம் இருக்கும் திறன். இந்த மூன்று அம்சங்களும் பி டூ விமானத்தை உலகின் மிகவும் ஆபத்தான போர் விமானமாக வைத்திருக்கின்றது. ஏழு பி டூ விமானங்கள் ஒன்றுக்கொன்று மிக துல்லியமான இடைவெளியில் பறந்து Fordow, Natanz, Isfahan ஆகிய மூன்று இலக்குகளிலும் ஒரே நேரத்தில் தாக்குமாறு திட்டமிடப்பட்டது. இது ஒரு வகையில் multi-axis strike, அதாவது பல அச்சு தாக்குதல் எனப்படும் நடவடிக்கை. இதன் நோக்கம் ஈரானின் பாதுகாப்பு மையங்கள் மூன்று திசைகளில் நடக்கும் தாக்குதலை புரிந்து கொள்ள முடியாத அவலத்தில் வீழ்த்துவது. இந்த தந்திரம் மிக சிறப்பாக செயல்பட்டது. ஈரான் அதன் சாம் அமைப்புகளை செயல்படுத்த முயன்ற தருணங்களில் பி டூ விமானங்கள் ஏற்கனவே குண்டுகளை ஆரம்பித்து விட்டன. அதாவது ஈரானின் பாதுகாப்பு அமைப்பு எழுந்த போது தாக்குதல் ஏற்கனவே நடந்துவிட்டது. இது நவீன வான்போர் வரலாற்றில் மிக அரிதாக நிகழும் ரிவர்ஸ் டைமிங் தாக்குதல் எனப்படுகின்றது. இப்போது அமெரிக்காவின் ஈரானிய தாக்குதலின் பின்னணி உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். பரபரப்பு மீடியாவில் எமது ராணுவ புலனாய்வு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள்.